அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Yasin Anoof samayal. இந்த விலாகில் மார்னிங்கில் எடுத்த ஒரு ஸ்கூல் டேயில் எடுத்த ஒரு விலாக் தான் நம்ம பார்க்க போகிறோம். விலாக் கூட சேர்ந்து ஒரு முக்கியமான ரெண்டு வேர்டை பற்றி இந்த விலாகில் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். Decluttering and minimalism. Decluttering and minimalism இந்த ரெண்டு வார்த்தைக்கான அர்த்தம் பார்த்திங்கன்னா எனக்கு கடந்த ஒரு வருஷமாக தான் தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கான சம்மந்தப்பட்ட வீடியோக்களை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து அதை வந்து லைஃப்பில் வந்து நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த ஒரு வருஷம் நான் ஃபாலோ பண்ணதுலேருந்தே நிறைய சேஞ்சஸ் எனக்கு இருக்குது. நிறைய செலவுகள் குறைஞ்சிருக்கு, நிறைய வேலைகளும் குறைஞ்சிருக்கு. இந்த வார்த்தைகள் என்ன அர்த்தம், எந்த மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். Declatering and minimalism ரெண்டுமே பார்த்திங்கன்னா பெரிய ஒரு சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து குறிப்பாக ஒரு சின்னதாக சொல்லணும் அப்படின்னு சொன்னால், டீக்ளேட்டரிங்கிறது பார்த்திங்கன்னா தேவையில்லாத பொருட்களை நம்ம ரிமூவ் பண்ணுறது. மினிமலிசம் அப்படின்னா தேவையுள்ள பொருட்களை குறைவானதாக இருந்தாலும் பெஸ்ட்டாக நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கிறது. இதுதான் ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா. இதில் என்ன லைஃப்பில் அவ்வளோ பெரிய சேஞ்சஸ் வரப்போகுது, இதில் எப்படி செலவுகளை குறைக்கும், இது எப்படி வேலைகளை குறைக்கும்னு சொல்லிட்டு நினைக்கலாம். உண்மையாகவே இதை பற்றி தெரிய தெரிய பார்த்திங்கன்னா நிறைய செலவுகள் வேலைகள் கண்டிப்பாக குறையும். நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு செல்ஃபை எடுத்துக்கோங்க, ஒரு சின்ன செல்ஃப். இப்போ தான் நீங்கள் வந்து இதை வார்த்தைகளை கேள்விப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த செல்ஃபில் எது எதெல்லாம் நம்மளுக்கு தேவை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் யோசிங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் டீக்ளட்டரிங்க்கு புதுசான ஆளுகளாக இருந்தீங்க அப்படின்னா எல்லாமே தேவைப்படுற பொருளாக தான் உங்களுக்கு தெரியும். கரெக்டாக நீங்கள் யோசிச்சு நம்ம முடிவெடுக்கும் போது அதில் பாதி ஐட்டங்கள், அதாவது 100க்கு நம்ம 20% மட்டும்தான் அதில் தேவையுள்ள பொருட்கள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறீங்கன்னா, ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கும் போது நிறைய declatering பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய பொருட்களை நம்ம தூக்கி போகிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாகும். இந்த மாதிரி பண்ணும்போது நிறைய க்ளீனிங் வேலைகள் குறையும். அதே மாதிரி தேவையில்லாத பொருட்களை நம்ம திரும்பி வாங்க மாட்டோம். ஏற்கனவே இப்போ தான் declatering பண்ணியிருக்கோம், இது தேவையில்லைன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே தெரியும். குறிப்பாக நம்ம வீடு மினிமலிஸ்ட்டாக ஆயிரும். இந்த declatering பண்ணுறதுக்கு முன்னாடி அடிக்கடி வீடை க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். க்ளீன் பண்ணி அந்த நிமிஷம் நல்ல அரேஞ்ச்மெண்ட்டாக நல்ல வீடு க்ளீனாகவே இருக்கும். அடுத்த செகண்டே பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோ அல்லது ஹஸ்பண்டோ ஏதாவது ஒரு திங்ஸை தேட வரும்போது அல்லது நம்மளே அந்த இடத்துல வந்து தேட வரும்போது திருப்பி வந்து கலைஞ்சு போயிடும். திருப்பி வந்து ஃபஸ்ட்லேருந்து நம்ம வந்து ரொம்ப க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது வந்து டென்ஷனாகவும் ஆகும். இப்போ தானே க்ளீன் பண்ணோம், திருப்பி இவ்வளோ திருப்பி நம்ம க்ளீன் பண்ணுமான்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகும். இந்த மாதிரி மினிமலிஸ்ட்டாக நீங்கள் மாறினதுக்கு பின்னாடி உங்களுக்கு அந்த இடம் ஃபுல்லாமே வந்து எத்தனை பேர் வந்து கலைச்சி போட்டாலும் சரி, அதை வந்து திரும்பி அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால டென்ஷன் ஃபஸ்ட்டு குறையும். ஃபஸ்ட்டு அவ்வளோ சீக்கிரம் நம்மளுக்கு மினிமலிஸ்ட்டாக வச்சுருக்கும் போது கலையாது. ஏன்னா நம்ம தேவைப்படுற பொருட்கள் மட்டும்தான் வைக்க போகிறோம்.
ஸ்டார்டிங்கில் மினிமலிசம் டீக்ளட்டரிங்கிறது இந்த திங்ஸை பற்றி மட்டுமே நம்ம வந்து கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா எல்லா விஷயங்களையுமே declatering அண்ட் மினிமலிசத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோம். குறிப்பாக வந்து நான் ஃபஸ்ட்டு கிச்சனில் நிறைய திங்ஸ் வாங்க ஆரம்பித்தேன் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிற ஸ்டேஜில். அப்போ வீடுல கிச்சன் எனக்கு ரொம்ப சின்னதாக இருக்குன்றதுனால நிறைய திங்ஸ் வந்து இருக்கிறதுனால அரேஞ்ச் பண்ணாலும் திருப்பி கலைஞ்சு போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ இந்த வேர்டை நான் வந்து புதுசாக தெரிஞ்சுக்கிட்ட போது நிறைய திங்ஸை வந்து குறைக்க ஆரம்பித்தேன். தேவை உள்ளதை நல்ல பெஸ்ட்டாகவே வாங்கி நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் என்னோடய கிச்சனில் வந்து ஒரு பொருளை எடுக்கிறதுக்கும் திருப்பி க்ளீன் பண்ணுறதுக்கு அதை அரேஞ்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. அடிக்கடி இனிமேல் திங்ஸ் வாங்கக்கூடாதுன்ற மைண்ட் செட்டையும் மாற்றுச்சு. முக்கியமாக இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா, கிச்சன் ரொம்ப சிறுசாக இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் இந்த மாதிரி குறைவான பொருள் தேவையுள்ள பொருட்களை வச்சுருக்கும் போது கிச்சன் எனக்கு தாராளமாக இருக்குது, மேற்கொண்டு இடம் இருக்கிற மாதிரி இருக்குது. இதில் வந்து நிறைய வேலைகள் பார்க்கணும்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நினச்சிருந்தேன். இப்போ வந்து அந்த மாதிரி பார்க்குற வேலைகளே இல்லை. இருக்கிற பொருளை வச்சே நான் வந்து அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்னும் இடம் கொஞ்சம் காலியாகவே இருக்குது, நிறைய செல்ஃப் வந்து மிச்சமாகவே இருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்கில் இந்த மாதிரி கிச்சன்லேருந்து ஸ்டார்ட் பண்ண என்னோடய declatering அண்ட் minimalism பற்றின விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பீரோ, ரூம், அதுக்கப்புறம் ரூம் செல்ஃப், அதுக்கப்புறம் நம்ம ஹாலில் வச்சுருக்க ஐட்டங்கள், அதுக்கப்புறம் டெக்கரேட்டிவ் ஐட்டம், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்துலேயுமே declatering பண்ண ஆரம்பித்தேன். கிச்சனுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸ். ட்ரெஸ்ஸஸில் அதிகமாக நம்ம தேவையே படாது, அப்படி அதிகமாக தேவைப்படாது அப்படின்னு யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சாரீஸ். ஆனால் சாரீஸ் வந்து எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எடுத்துருவோம், ஆனால் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி பண்ணாமல் நம்மளுக்கு என்ன தேவைப்படுது, இப்போ நம்மளுக்கு வந்து நைட்டி தேவைப்படுது அல்லது சுடிதார்ஸ் தேவைப்படுது, இந்த மாதிரி தேவைப்படுற ட்ரெஸ்ஸுகளை நான் வாங்க ஆரம்பித்தேன். முக்கியமாக சாரீஸ் எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணுற சாரீஸை மட்டும் வச்சுட்டு மற்ற எல்லா சாரீஸையுமே பார்த்திங்கன்னா declatering பண்ணிட்டேன். என்கிட்ட இப்போ கம்மியான ஒரு 50 சாரீ இருக்கிற இடத்துல ஒரு 10 சாரியாக நான் மாற்றிருக்கேன். அதே மாதிரி தேவைப்படுற எனக்கு பிடிச்சமான சாரீஸாக இருக்குது. இப்போ நான் சாரீஸ் வந்து நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரி நீங்கள் எந்த ட்ரெஸ் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னு பார்த்துட்டு யூஸ் பண்ணுற திங்ஸை மட்டும் வச்சுட்டு யூஸ் பண்ணாத ட்ரெஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா declatering பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தேவையில்லாத செலவுகள் ரொம்ப குறையும். எல்லா திங்ஸையும் நம்மளுக்கு தேவையில்லாதெல்லாம் declatering பண்ணிவிட்டு தேவையுள்ள திங்ஸை வச்சுக்கிட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள்லாம் மினிமலிஸ்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சமையல். சமையலில் பார்த்திங்கன்னா எனக்கு நிறைய டிஷ்ஷஸ் செஞ்சு நிறைய சமைச்சு பிடிச்சவங்களுக்கு சமைச்சு போடுறது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி சமைச்சு போடும் போது நிறைய வேஸ்டேஜ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு தான் சாப்பிட முடியும் இல்லையா, எவ்வளோ தான் பிடிச்சது இருந்தாலும். அந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டும் ஆகும். நல்லா திருப்தியாக சாப்பிட்டாலும் ஒரு சைடு வந்து வேஸ்ட் ஆகும், நிறைய வேலைகளும் இருக்கும் அன்னைக்கு.
ஆனால் மினிமலிஸ்ட்டாக சமைச்சதுக்கு பின்னாடி நிறைய வேஸ்டேஜ் குறைஞ்சிச்சு. 5 சமையல் செய்கிற இடத்துல ஒரு 3 சமையலை நல்லா திருப்தியாகவும் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியும் செய்கிறனால எனக்கு வேலைகளும் குறைஞ்சிச்சு, வேஸ்டேஜ் ஆகாமல் செலவும் கம்மியாகவும் இருந்துச்சு. எல்லா நாளுமே வந்து குழம்பு, 2 பொரியல், அதுக்கப்புறம் கூட்டு, ஜூஸு இந்த மாதிரி தான் நான் சமைச்சிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சமையல்லையும் மினிமலிஸ்ட்டாக ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடியோக்களை பார்த்து நிறையா தெரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி ஒரு நாள் வெரைட்டி ரைஸ், ஒரு நாள் குழம்பு, கூட்டு, பொரியல், அதே மாதிரி சண்டே ஆனால் நல்லா வந்து ஒரு நான்வெஜ் மீல் சாப்பிட்றது, இந்த மாதிரி என்னைக்காவது வந்து நம்ம நல்லா செய்கிறது வீட்டுக்காகன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ரொம்ப வேலைகளை தலையில் எடுத்து போட்டுக்காத மாதிரி இருக்கும். நம்மளுக்கான டைம் முக்கியமாக கிடைக்கும். வீடு சிறுசாக இருக்குது, கிச்சன் சிறுசாக இருக்குது, பீரோ சிறுசாக இருக்குது, எங்கே திங்ஸ் வைக்கிறதுனே தெரில, நிறைய ஆர்கனைசர் வாங்கணும் இப்படின்னு இருக்க மைண்ட் செட்டை மாற்றணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு declatering பண்ணணும். தேவையில்லாத பொருட்களை நம்ம ரிமூவ் பண்ண ரிமூவ் பண்ண நம்மளுக்கு இடம் வந்து பத்தலேன்னு ஆகாமல் இடம் வந்து மிச்சமும் ஆகும். குறைவான இடத்துல இருக்கிற வீடே சின்ன கிச்சனாக இருந்தாலும் சரி, கொஞ்சமாக இருக்கிற செல்ஃபாக இருந்தாலும் சரி, நீட்டாக நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியும். மினிமலிசம் திங்ஸில் மட்டும் இல்லாமல் எல்லா விஷயங்களையும் நம்மளால் கொண்டுட்டு வர முடியும். இன்னொரு ஒரு பெரிய பெனிஃபிட் மினிமலிஸ்டம் லைஃப்பில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, க்ளீனிங் வேலை ரொம்ப ரொம்ப குறையும். மினிமலிஸ்டம் அண்ட் டீக்ளேட்டரிங்குள்ளே வர்றதுக்கு முன்னாடி நான் இப்போ கூட்டுறேன் அப்படின்னா வீட்டில் ஃபஸ்ட்டு ஒதுங்க வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் ஆகும். ஒரு 10 நிமிஷம் கூட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா 1/4 மணி நேரம் ஒதுக்கி வைக்கணும். அந்தந்த இடத்துல அந்தந்த திங்ஸை எடுத்து வைக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆயிரும். கீழே பசங்களோட டாய்ஸாக இருக்கட்டும், ஹஸ்பண்டோட திங்ஸாக இருக்கட்டும், என்னோடய திங்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஹாலில் இருக்கும். ஏன்னா வைக்கிறதுக்கு இடம் இருக்காது. இந்த மாதிரி மினிமலிஸ்ட் லைஃப்பில் ஒவ்வொரு திங்ஸுக்கும் ஒரு சின்ன ஒரு பின்னாக இருக்கட்டும், ஒரு சின்ன ஒரு சாவியாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு திங்ஸ் வந்து நம்ம கொடுக்கணும் கண்டிப்பாக. அந்த மாதிரி கொடுக்கறதுக்கு ஃபஸ்ட்டு இடம் வேணும். இடம் இருக்கணும் அப்படின்னா declatering பண்ணணும். அந்த மாதிரி பண்ணும் போது தாராளமாக ஒவ்வொரு சின்ன பொருளுக்கும் ஒவ்வொரு இடம் வந்துடும். நம்ம தாராளமாக எடுத்து வச்சுட்டு நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிடலாம். க்ளீனிங் வேலை ரொம்ப ரொம்ப சுலபமாகவே முடிஞ்சிடும். இது எல்லா விஷயங்களும் ஸ்டார்டிங் டைமில் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். நிறைய பொருளை வந்து தூக்கி போடுற மாதிரி இருக்கும், கஷ்டமாக இருக்கும். ஆனால் கஷ்டப்படாமல் நம்ம தேவையில்லாத பொருளை தான் ரிமூவ் பண்ணுறோம் நம்ம ஃபஸ்ட்டு நம்பணும். அந்த மாதிரி நம்ம தேவையில்லாத பொருளை ஃபஸ்ட்டு நம்ம declatering பண்ணி நம்ம தூக்கி போட்டுட்டோம் அல்லது வேறு யாருக்காவது கொடுத்துட்டோம், தேவையுள்ளவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அடுத்து அந்த விஷயங்களை நம்ம வந்து காசு செலவு பண்ணி வாங்க மாட்டோம். இதனால நிறைய மணி வந்து சேவ் தான் ஆகும், உங்களுக்கு வேஸ்டேஜ் ஆகாது.
இந்த மார்னிங் ரொட்டீன்லேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, காலையில் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்னோடய மார்னிங் ரொட்டீன் எந்த மாதிரி இருந்திருக்கும், இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு மினிமலான ஒரு லன்ச் பாக்ஸு, மினிமலான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஒரு க்ளீனிங் வேலை. டக்குன்னு ஒரு ஆஃப் அன் ஹவரில் வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து வீடுக்கு பின்னாடியும் சுற்றியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புல்லெல்லாம் இருந்துச்சு, அதையும் நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் நேரம் ஃபுல்லாமே எனக்கான நேரங்களை செலவிடலாம். இன்னும் நிறைய விஷயங்களுக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கான டைம் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும். இந்த விஷயங்களை பற்றி நிறையா வந்து நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதுக்குள்ளே நம்ம ஆழ்ந்து இருக்கும் போது இதுலேயே ஃபஸ்ட்டு நம்ம அடிக்ட் ஆயிடுவோம். நிறைய நம்மளுக்கு பெனிஃபிட்டும் இதில் கிடைக்கும். இது பற்றியான நிறைய விஷயங்களை இனி வரப்போகிற வீடியோக்குள்ளே எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்கலாம். சும்மா சமைக்கிறேன் அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணுறேன்னு சொல்லாமல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயங்களை சொன்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொல்லியிருக்க விஷயங்களை பயன்படுத்தி நீங்களும் நிறைய பலன் பெறணும். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.